அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நோன்பு வைத்துக்கொண்டு மனைவியை முத்தமிடுவதும் கட்டி அணைப்பதும் கூடுமா என்ற விஷயத்தை பார்க்க இருக்கிறோம். புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறார்கள். அவங்க தான் உம்முல் முஃமினீன், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் விருப்பத்திற்குரிய மனைவி. அவங்க சொல்கிறாங்க, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்துக்கொண்டு மனைவிகளை முத்தமிடுவார்கள், கட்டி அணைப்பார்கள். ஆனால் அவர்கள் உங்களை விடவும் காம உணர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் என்று சொல்ல ஹதீஸாப்பட்டது புகாரில் பதிவாக இருக்கிறது. இதிலிருந்து உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நோன்பு வைத்துக்கொண்டு சாதாரணமாக முத்தமிடுறது, கட்டி அணைக்கிறது கூடும். ஆனால் அதனை மிஞ்சி அதிகப்படியாக போய் அவருடைய விந்து வெளியேறிச்சுன்னு சொன்னால் நோன்பு முடிந்து விடும். அதனால தான் நோம்பு சமயத்தில் மனைவியை தவிர்த்து கொள்வது நல்லது. சில சமயத்தில் போய் முத்தமிடுறோம், கட்டி அணைக்கிறோம், ஆனால் அதனால் ஸ்கலிதமாகவில்லைன்னு சொன்னால், விந்து வெளியேறலைன்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு முன்பாக வெளியேறக்கூடிய அந்த சிறுநீர், அதாவது இன்ப நீர், அது வெளியேறினாலும் நோன்பு முறியாது. விந்து ஸ்கலிதமானால் மட்டும்தான் நோன்பு முறியும். ஆகவே இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கணித்துக்குறையிலே நபிசா சொன்னாங்க, பள்ளி கொன்னி வளவாய, என்னிடமிருந்து நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்டாலும் மக்களுக்கு எத்தி வைங்கள்னு சொன்னாங்க, சொல்லிருங்க அப்படின்னாங்க. இதைத்தான் சஹாபாக்கள் செய்தார்கள். ஒரு விஷயந்தான், ஆனால் அதை என்ன செய்யணும், எத்தி வைக்கணும். அதனால தான் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், அவர் சொன்ன வார்த்தைகள் அனைத்துமே நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. ஏன்னா இந்த ஹதீஸை எல்லாம் பின்பற்றினாங்க. அதனால் நம்மள ஒரு கூட்டம், இதை அழைப்பாளர்கள் கூட்டம், அதாவது நன்மை ஏவி தீமை தரக்கூடிய கூட்டம். நபி சொன்னாங்க, உங்களில் ஒரு கூட்டம் நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டு இருக்கட்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்குச்சுன்னு சொன்னால் நீங்கள் துவா செய்யும், எல்லாம் கபூல் செய்ய மாட்டான். அப்போது நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், நம்ம பார்க்கக்கூடிய இந்த நல்ல விஷயங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், நம்முடைய இப்போது ஈஸியாக ஷேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. வாட்ஸ்அப்பில் என்ன செய்யணும், நம்முடைய நண்பர்களுக்கு, தோழிகள், தோழர்கள், உறவினர்களுக்கெல்லாம் என்ன செய்யணும், இப்போ ஒரே சமயத்தில் 5 பேருக்கு நம்ம ஷேர் பண்ண முடியும். ஷேர் பண்ணிட்டோம்னு சொன்னோம்னா ஒரு செகண்டில் 5 செகண்டில் நம்ம 5 பேருக்கு ஷேர் செஞ்ச பாக்கியம் கிடச்சிரும். நம்ம இந்த நன்மை ஏவி தீமை தடுத்த அந்த கூட்டத்தில் ஆகிவிடுவோம்.
நன்மை ஏவுறதுனா என்ன? ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு முஸ்லீமும் 5 நேரம் கட்டாயம் தொழுகணும். எந்த காரணம் கொண்டும் எந்த காரணமும் தொழுகை விடுறதுக்கு அனுமதி கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், நின்று கொண்டு தொழுக சக்தி இல்லைன்னு சொன்னால் உட்கார்ந்து தொழுகணும். உட்கார்ந்து தொழுக சக்தி இல்லைன்னு சொன்னால் படுத்துக்கொண்டு தொழுகணும். படுத்துக்கொண்டு தொழுக முடியலன்னு சொன்னால் இஷாரா செய்து தொழுகணும் அப்படிங்கிறது தான் இஸ்லாமிய சட்டம். அது தொழுகையை விடுறதுக்கு அனுமதி இல்லாமல் 5 நேரம் தொழுகை அந்த நேரம் தொழுங்க. சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுங்க. தஹஜ்ஜத், இஷ்ராக், ருஹா, அவ்வாபின் முடிஞ்சால் தொழுங்க. அது மிகப்பெரிய சிறப்பு, அல்லாஹ் நெருக்கத்தை பெறக்கூடியது. அதே மாதிரி அது மாத்திரம் இல்லாமல் ramalan உடைய நோன்பை முழுமையாக நோட்டு வாருங்கள். ஜக்காத்து கடமைகள் ஜக்காத்து கொடுங்க. ஹஜ்ஜு கடமைகள் ஹஜ்ஜு செஞ்சிருங்க. இஸ்லாமிய கடமைகள் 5. அதுக்கு அடுத்ததாக கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோர் செய்ய வேண்டிய கடமைகளை, உற்றார் உறவினருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யுங்க. கொடுக்கல் வாங்கலை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். விபச்சாரம் செய்கிறது, கொலை செய்கிறது, தற்கொலை, மற்றவங்களுடைய வட்டி, சூதாட்டம், மற்ற பொருளை அபகரிக்கிறது, செய்வினை, இது போன்ற பாவ செயல்களை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் நம்முடைய நன்மையை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துடும். யாருக்கு நம்ம தீமை செஞ்சோமோ அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். புறம் பேசினோம்னா நம்ம நன்மை என்ன செஞ்சணும்? புறம் பேசின யாரை பற்றி புறம் பேசினா அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அதனால தான் ஒரு தடவை ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்கள பற்றி ஒருத்தவங்க புறம் பேசுகிறாங்க. அவங்க அதுக்கு பகரமாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், காலையில் கொண்டு போய் ஃப்ரூட்ஸ் கொடுக்குறாங்க. அவர் ஆச்சரியப்படுறார், நேற்று இவரை பற்றி தான் புறம் பேசணும், இவர் வந்து பழங்கள் தர்றாருன்னு நினைக்கும் போது அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் அவங்க நன்மையை எனக்கு அனுப்பி வச்சிங்க, அதுக்கு பகரமாக நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு இந்த பழங்களை தரேன் அப்படின்னாங்க. அப்போது இதுதான் உண்மை. ஆகவே நன்மை கணித்துக்குரியே, நம்ம செய்யக்கூடிய மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய அநியாயங்கள் நம்முடைய நன்மை அவங்களுக்கு போய் சேர்றதுக்கு காரணமாக அமைஞ்சிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஆகவே இந்த அனைவருமே இந்த நன்மையை ஏவி தீமை தடுக்கக்கூடிய அழைப்பிலே இணைந்து கொள்ளுங்கள். ஒரு சின்ன செய்தியாக எத்தி வையுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இம்மை உங்களை வெற்றி பெற்று கொடுத்த என்னை உங்களை ஆக்கி வைப்பானாக. புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.